திருச்சிற்றம்பலம். ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம தற்போது சென்னை திருவொற்றியூரில் அமைந்துள்ள தொன்மை வாய்ந்த திருத்தலமாய் விளங்கக்கூடிய அருள்மிகு வடிவுடையம்மை உடனுறை ஆதிபுரீஸ்வரர் சிவஸ்தலத்தை கண்டு தரிசிக்கின்றோம். பூலோக கைலாயம் என்று சிவசித்தர்களால் போற்றப்படும் திருவொற்றியூர் சிவஸ்தலத்தை நாடி வந்து இறைவனோடு இரண்டர கலந்து இங்கேயே ஜீவசமாதி கொண்டு என்றென்றும் அருள்பாலிக்கும் சித்தர் பெருமக்கள் எண்ணில் அடங்காதவர்கள் உள்ளார்கள். அதில் பட்டினத்தடிகளாரை நாம் அனைவரும் பெரும்பாலும் அறிவோம். அந்த வரிசையில் திருவொற்றியூர் கடற்கரை குப்பம் அப்பர் சுவாமி கோவில் தெருவில் பன்னெடுங்காலமாய் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் மகான் மௌனகுருநாத சித்தர் சுவாமிகளின் நூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகா குரு பூஜை விழா பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை தை மாதம் திருவோண நட்சத்திரத்தில் அடியார் பெருமக்களால் விமர்சையாக நடைபெற்றது. மகான் மௌனகுருநாத சித்தர் சுவாமிகள் அருள் சித்துகள் பலவும் புரிந்து இந்த திருவொற்றியூர் கடற்கரையில் அமைதியாக ஞானதவம் புரிந்து வருகின்றார். மகான் மௌனகுருநாத சித்தர் சுவாமிகளின் மகா குரு பூஜை விழாவினை கண்டு தரிசித்து சுவாமிகளின் அருள் பெருமையையும் சற்று அறிந்து கொள்வோம். ஓம் சத்குருநாதர் மௌனகுருநாத சித்தர் சுவாமிகள் திருவடிகளே சரணம்.
போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கி அருட்பெரும் ஜோதி. சித்திகள் அனைத்தே கொலுவித்து எனக்கே சத்திய நிலை.
ஏகஜோதி ஏகஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, பொல்லா விரதம் குவலயம் ஓங்குக. சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓ மௌன குருநாத சித்தர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓ மௌன குருநாத சித்தர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓ மௌன குருநாத சித்தர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சரணம். ஓ மௌன குருநாத சித்தர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓ மௌன குருநாத சித்தர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓ வா வா உள்ள வா. திருவொற்றியூர் மௌனகுருநாத சித்தர் சுவாமிகளின் நூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகா குரு பூஜை விழாவை முன்னிட்டு அடியார்களுக்கு அன்னம்பாளி. திருச்சிற்றம்பலம். ஐயா, மௌனகுருநாத சித்தர் சுவாமிகளை பத்தியும் அங்க அந்த இடத்துல நீங்க செய்யக்கூடிய சேவைகளை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயா, என் பேர் சீனிவாசன்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல வந்து நிறுவப்பட்ட கோயில். இந்த மௌனகுரு சாமியை பாலு முதலியார் என்றவர் தான் கொண்டு வந்து இங்கே அடக்கம் பண்ணார் ஐயா. இவர் வந்து சவுகார்பேட்டையில் பள்ளியப்பன் தெருவில் ஜீவமாயிட்டார். அவருடைய பூத உடலை கொண்டு வந்து இங்கே வந்து அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ணும்போது இந்த ஏரியாவில் இருக்கிற சித்தர்கள், கன்றுக்குட்டி சித்தர், சுப்பையா சித்தர் எல்லாம் வந்து இவர் ஆசீர்வாதம் பண்ணாங்க. சாமி வந்து சாமியால எல்லாருக்கும் பல நன்மைகளும் நடந்திருக்கு. இன்னைக்கு நடந்த விழா வந்து நூத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு விழாயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல நிறுவப்பட்ட கோயில் இன்னைக்கு நூத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு மகா குரு பூஜை நடைபெற்றது. எல்லாரும் சாமிக்கு நிறைய அருள் பண்ணியிருக்காங்க. சாமியை மீண்டும் மீண்டும் எல்லாரும் வந்து சாமியோட ஆசீர்வாதம் வாங்குவாங்க நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றியா. இன்னைக்கு நடைபெற்ற விழாவில் சிறப்பாக அன்னதானம் நடைபெற்றது. மக்கள்லாம் மகிழ்ச்சியோட சாப்பிட்டுட்டு நல்ல மகிழ்ச்சியோட போனாங்கய்யா. நன்றியா, வணக்கம் ஐயா.
ஐயா, குருவேசன். ஓம் சத்குருவே சரணம். சென்னை திருவொற்றியூர் கடற்கரை குப்பம் அப்பர் சுவாமி கோயில் தெருவில் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் மகான் மௌனகுருநாத சித்தர் சுவாமிகளின் நூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகா குரு பூஜை விழா பத்தொன்பது ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை தை மாதம் திருவோண நட்சத்திரத்திலே சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. மகான் மௌனகுருநாத சித்தர் சுவாமிகள் சென்னை சவுகார்பேட்டை பள்ளியப்பன் தெருவில் அமைந்துள்ள அணி அண்ணாமலையார் கோயில் தெருவில் அந்த சிவாலயத்திற்கு எதிர்புறத்தில் உள்ள திண்ணையில் பல ஆண்டு காலம் மௌன தவம் பூண்டு அமர்ந்திருந்தார். அங்கு அவர் வந்து ஏராளமான அருள் பெருமை மகிமைகளை புரிஞ்சிருக்கார். அவர் வந்து நவகண்ட யோகம். அவர் அமர்ந்திருந்த அந்த காலத்துல வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலம். அப்போ ஒரு முறை காவலர்கள் ரோந்து வரும் பொழுது இரவு நேரத்துல பார்த்தாக்கா இவருடைய தலை வந்து பலிபீடத்துக்கிட்டையும் இவருடைய உடம்புகள் வந்து கொடிமரத்துக்கிட்ட தனித்தனியா இருக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பயந்து போயிட்டு அவங்க போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா சுவாமி அங்க உட்கார்ந்து இருக்காரு திண்ணையில. அது மாதிரி நவகண்ட யோகி, உடம்பையே ஒன்பதாக பிரிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அது மாதிரி பறக்கக்கூடிய சக்தி, இந்த மாதிரி அஷ்ட சித்திகளும் பெற்றவர். எல்லா லகிமா கரிமான்னுவாங்க, அந்த மாதிரி எல்லா விதமான சித்துகளும் பெற்றும் அமைதியாக ஒரே இடத்துல அமர்ந்து நாடி வரும் அன்பர்களுக்கு அவர் மனதுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணி விபூதி மூலமாகவும் சில உணவுப் பொருட்களை கொடுத்தோம் ஏராளமான நோய் நொடிகளை தீர்த்திருக்காரு. குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், இந்த கல்வி, இந்த மாதிரி பல தன்னுடைய அருள் கடைச்சாத்தால பல விஷயங்களை செத்து போனவங்களே பொழைக்க வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட மகி மகான் மௌனகுருநாத சித்தர் சுவாமிகள் அவருடைய நதி மூலம் ரிஷி மூலத்தை யாராலும் அறிய முடியவில்லை. ஆனால் அவர் வந்து கர்நாடக மாநிலத்திலிருந்து வந்தார் என்று ஒரு சிலர் சொல்கிறார்கள். ஏனென்றால் அவர் வந்து அருணாச்சலா நீயே நீயே நன் இதய தள்ளி என்று ஒரு சில வார்த்தைகளை அடிக்கடிக்கு கன்னடத்தில் முணுமுணுப்பதை சிலர் கேட்டுள்ளதால் அவர் கன்னடாவை சேர்ந்தவராக இருக்கலாம் என்பது அனுமானம்தான். அதே போல அவருக்கு என்ன வயது என்பதும் யாருக்கும் தெரியாது. பல நூறு வயதை கடந்தவர், இருநூறு வயதை கடந்தவர் என்று கூறப்படுகிறார். அப்படி ரொம்ப இவர் சுரைக்காய் சித்தர், நம்ம புத்தூர் நாராயணவனத்தில் ஜீவசமாதி அடைந்த அருள்பாலிக்கும் சுரக்காய் சித்தர் தாத்தா, அந்து சுவாமிகள், அப்பையா சுப்பையா, இவங்க எல்லாம் ஒரே காலகட்டம். இவங்க இதுல வந்து சுரைக்காய் சித்தருக்கும் இவருக்கெல்லாம் வந்து பல நூற்றாண்டுகளை கடந்து வயதை கடந்து வாழக்கூடிய ஒரு மகான்கள் இவங்க. அப்படிப்பட்ட மௌனகுருநாத சித்தர் நம்ம பள்ளிப்பட்டு சவுகார்பேட்டை பள்ளிப்பட்டு அண்ணாமலையார்கிட்ட தவம் பண்ணி அவர் இந்த திருவொற்றியூரில் ஜீவசமாதி அடைய போவதை தன் சீடர்களிடம் முன்குறிப்பாகவே அவர் உணர்த்தினார். அவர் வந்து இந்த தை மாதம் திருவோண நட்சத்திரத்தில் நான் இந்த கடற்கரை குப்பத்துல சமாதியாக அடைய போகின்றேன், அங்க வந்து பள்ளம் எடுக்க சொல்லி தன்னை தன்னை நாடி வந்த அன்பர்கள்கிட்ட சொன்னாரு. அதுக்கேற்ற மாதிரி சுவாமிகள் கூறிய இந்த இடத்துல சுவாமிகளுக்கு சித்தர் முறை பிரகாரம் பள்ளம் எடுத்து அவருக்கு சமாதி அமைச்சு வச்சாங்க. சுவாமிகள் அங்கு இறைவனோடு இரண்டரை கலந்து ஜீவன் முக்தி பெற்றார். அவரை வந்து ஒரு கூடையிலே சுமந்து வந்து இந்த இடத்தில் ஜீவ சமாதி செய்தார்கள். சுவாமிகளுடைய சூல தேகம் தான் மறைஞ்சிடுச்சு. அவர் ஒளி உருவமா இருந்து இன்றளவும் நாடி வரும் அன்பர்களுக்கு இங்க அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. இந்த இடத்தில் நம்ம வந்து அமைதியா உட்கார்ந்து சுவாமிகள் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணும் பொழுது அவர் அருவமா இருந்து நம்மோடு பேசுவதையும் நம்மளுடைய பிரார்த்தனைக்கு செவி சாய்ப்பதையும் நாம் நன்றாக உணரலாம். அந்த அளவுக்கு சுவாமிகள் இன்னைக்கு இந்த இடத்துல அபூர்வமா இருந்து அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. சுவாமிகளை வந்து இங்க பக்க சுவத்தில் சாமிகளுடைய உருவம் அடிக்கடி காட்சி கொடுப்பதையும் இங்கு காண முடியுது. மேலும் பௌர்ணமி நாட்களிலும் பிரதோஷ நாட்களிலும் இங்கு பூஜைகள் நடைபெறுது. அன்பர்கள் தினசரி காலை மாலை இங்க வந்து வழிபடலாம். இந்த இடத்துல முன்னாலதான் சாவி இருக்கும். ஐயா வந்து இங்க வந்து நம்ம அமைதியா தியானம் பண்ணாலே அவருடைய அந்த அருள் அலைகளை நம்ம உணரலாம். அந்த அளவுக்கு ஒரு மகிமை வாய்ந்த ஒரு ஜீவ சமாதி ஆலயம். இந்த திருவொற்றியூரில் ஏராளமான சித்தர்கள். இந்த திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரரும் வடிவுடை அம்மனும் இது அருள்பாலிக்கக்கூடிய ஞான பூமி. இங்கு பட்டினத்தடிகளார் ஜீவசமாதி எல்லாருக்கும் பரிச்சயம். ஆனால் இந்த கடற்கரையை சுற்றி இந்த கடற்கரை குப்பத்திலேயே ஏராளமான சித்தர்கள் சமாதி அமைஞ்சிருக்கு. அதில் முக்கியமானவர் மௌனகுருநாத சித்தர் சுவாமிகள், அதுக்கப்புறம் சடைசாமி சித்தர், அப்பையா சுப்பையா சுவாமிகள், இரட்டை மகான்கள், ஒற்றியூரான் அடிமை வீரராகவன் சுவாமிகள், இப்படி ஏராளமான சித்தர்கள் இந்த திருவொற்றியூரில் ஜீவசமாதி கொண்டு அருள் பாலிக்கிறாங்க. இங்க நம்ம வந்தாலே, இந்த திருவொற்றியூருக்கு வந்தாலே அவ்வளவு மகிமை. அதனால்தான் வாவி எல்லாம் தீர்த்தம், மணல் எல்லாம் வெந்நீர், காவனங்கள் எல்லாம் கணநாதர், பூ உலகில் இது சிவலோகம் என்றென்றே மெய்தவத்தோர் போற்றும் திருவொற்றியூர் என்று பட்டினத்தடிகளார் பாடினார். அப்படிப்பட்ட இந்த திருவொற்றியூரில் ஆதிபுரீஸ்வரரையும் வடிவுடையம்மனையும் வணங்கி இங்கு வந்து மௌனகுரு சித்தரையும் சடைசாமி சித்தரையும் தரிசித்து அனைவரும் அருள் நலம் பெற வேண்டும் என்று அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
நான் எண்ணூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். என் பேர் அபிராமி. அ மௌனகுரு சுவாமிகள வந்து நான் ஒன்றரை வருட காலமா நான் வந்துகிட்டு இருக்கேன் இங்க. வந்ததுலேருந்து அவரு அவர்கிட்ட வர ஆரம்பிச்சதுலேருந்து என்னுடைய அ உணர்வுகள் வந்து எனக்கு நல்லா உணர ஆரம்பிச்சிருக்கேன் நானு. அப்புறம் நேத்திக்கு கூட நான் பூஜைக்கு வந்திருந்தப்போ, ஆ சார் ஐயா சொல்லியிருந்த மாதிரி அவர் வந்து காட்சி குடுக்குறாருன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நேத்திக்கு நானும் பார்த்தேன் அந்த காட்சிய. ஐயா வந்து பார்த்துட்டு அ ச வ பூஜையில கலந்துட்டு அ சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது, மேல பார்க்கும்போது அவருடைய முகங்கள் வந்து எனக்கு காட்சி குடுத்தது. காட்சி குடுத்து நமசிவாய நமசிவாய சொல்ல சொல்ல இன்னும் அவருடைய முகம் வந்து எனக்கு பிரகாசமா காட்டி அ காட்சி குடுத்துட்டு இருந்தாரு. கண்ணுல இருந்து தண்ணி மட்டும் அப்படியே கொட்டுது. எனக்கு பார்க்க பார்க்க கண்கள்லேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே என்ன சொல்றதுன்னே தெரியல. அதே மாதிரி ரெண்டு, மூணு பேர்கிட்டயும் சொன்னேன். பார்க்க சொல்லி எல்லாரும் பார்த்தாங்க. அப்புறம் என்ன சொல்றது, தாத்தா அப்- அப்பாவை பத்தி சொல்றதுக்கு எனக்கு வார்த்தைகளே இல்லை. சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். இன்னைக்கு கூட எனக்கு வர முடியாத சூழ்நிலை, பல மன கஷ்டங்களோட தான் நான் வந்திருக்கேன் நான். இருந்தாலும் ஐயாவை இன்னைக்கு பார்த்தே ஆகணும். என்ன ஒரே ஒரு வருத்தம், எனக்கு காலையிலேருந்து வந்து ஒரு நாள் முழுக்க இங்க இருக்கணும்னு நினைச்சேன், என்னால வர முடியல. சரி வந்து ஐயாவை பார்த்துட்டு போகணும்னு சொல்லிட்டு தான் நான் ஓடோடி வந்திருக்கேன் நான். ஐயாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். எனக்கு கூட துணை இருக்கிற மாதிரி எல்லாருக்குமே துணை இருப்பாரு. கண்டிப்பா அவர் எல்லாருக்கும் அவருடைய அருள் எல்லாருக்கும் வழங்கிட்டு இருக்காரு.
அவருடைய இந்த அளவுக்கு வந்து அவரை வந்து நான் வணங்குறதுக்கு நான் என்ன பாக்கியம் செய்தேன்னு எனக்கு தெரியல. அவர்கிட்ட அவருடைய ஜீவசமாதியை வந்து நான் அடைஞ்சிருக்கேன். இது என்ன எனக்கே தெரியல. நான் ஒரு நாளும் நினைச்சதில்ல சித்தர்கள் வழியில வந்து நான் வருவேன்னு நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல. ஒரு ஒருத்தரை போகி வணங்க ஆரம்பிச்சது வந்து ஒவ்வொருத்தரா ஒரு ஒரு வழியா ஒவ்வொரு சித்தர்களா நான் போய் எனக்கு அவங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் தேடி போகல, என்ன அவங்க வர வைக்கிறாங்க. அது என்ன பாக்கியம்னு எனக்கு தெரியல. அவங்கள இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி. இந்த ஜென்மத்துல நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.